ஆண்கள் கையில ஒரு ரேகையா நினைக்கிறோம், ஆனா பெண்களோ விரல்ல முளைக்கிற நகமா நினைச்சு வெட்டி எரிஞ்சிட்டு போயிடுறாங்க.
ஆ ஓஹோ,
மழை பெஞ்ச மண்ணும் காதலிக்கிற பொண்ணு ஒண்ணுன்னு சொல்லி இருக்கிறாங்க. எந்த நேரத்துல வழுக்கும்னே தெரியாதியா. என்னங்க பண்றது? நம்ம காதல் எங்க அப்பாவுக்கு எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு, வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, நம்ம பலதரலா ஒரு கடவா நினைச்சு மறந்துருக்க அப்படின்னு டாட்டா காமிச்சிட்டு போயிடுறாங்க. ஆனா ஆண்கள் தான் முகத்துல தாடி வச்சுக்கிட்டு தண்ணி அடிச்சுக்கிட்டு சிகரெட் சாப்பிட்டுக்கிட்டு திரியிறோம்.
சரி.
பெண்கள் வரைக்கும் தாடி வச்சு பாத்திருக்கியா?
யோ முளைக்காதியா.
முளைக்கா நடக்குது, உன் வேலையை பாரியா, நீ காட்டி காட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கியா? கொண்டு வந்தால் தந்தை, கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய், சீர் கொண்டு வந்தால் சகோதரி, கொலையும் செய்வாள் பத்தினி, உயிர் காப்பான் தோழன் சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னொன்னு சொல்ல மறந்துட்டாங்கய்யா, கழுத்தறுப்பால் காதலி. எவனா சொல்லியிருக்கானா? கழுத்தை அறுத்துட்டு போயிட்டாயா. இந்த பொம்பளை நினைச்சு நம்ம ஒப்பாரி வைக்கிறதுக்கு பெற்ற தாயும் ஒரு பொம்பளை தான். பெற்ற தாயை மதிக்காதவன் தருதலை அப்படின்னு என்னை யாரும் சொல்லிடக்கூடாது. பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய் குடியிருந்த கோயிலை நம்ம கையெடுத்து வணங்கினாலே போதுமையா. அன்புக்கு தாய், அறிவுக்கு தந்தைன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. இந்த உலகத்துல காத்திருந்தா எதை வேணாலும் வாங்கிடலாம், பெற்ற தாய் வாங்க முடியுமா? தாய் பாசத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் எத்தனையோ இளைஞர்கள், எத்தனையோ ஆண்கள். அதில் நானும் ஒருவனடா, நானும் ஒருவன். புரியாத பாசம் பிரியும் போதுதான் புரியும் என்று கூறினார்களே, அது என் நினைவிற்கு வருகிறது. பெற்ற தாயும் தகப்பனையும் தெய்வமாய் வணங்கும் ஆண்களுக்கு, அதிலும் இளைஞர்களுக்கு இந்த பாடல் ஒரு சமர்ப்பணம். அம்மா, நீ சுமந்த பிள்ளை சிறகொடி இந்த கிள்ளை, என் கண்களும் உள் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே பகவதி அம்மா. அன்னை ஓர் ஆலயம், முருகன் ஒளிபெருக்கி அன்னை ஓர் ஆலயம்.
அம்மா
நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களும் உள் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம்.
அம்மா.
மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழையில்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது?
மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது?
மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழையில்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாமல் ஏது? அன்று சொன்ன வார்த்தை என்று நினைவில் வந்தது, அன்பு என்ற சொல்ல தாயின் நடுவில் வந்தது.
ததி
எங்கே எங்கே
அம்மா
நீ சுமந்த பிள்ளை என் கண்களும் முன்னெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே, அன்னை ஓராலயம், அன்னை ஓராலயம்.
சிறுகொடுத்த கிள்ளை அன்னை
வாழ வைத்த தெய்வம் இங்கு வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகள் நீரில்லாத வீணோ. வாழ வைத்த தெய்வம் இங்கு வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகள் நீரில்லாத மீனோ. மீண்டும் இந்த மண்ணில் வந்து தோன்ற வேண்டுமே, வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்த வேண்டுமே.
வேண்டுமே
எங்கே எங்கே
அம்மா
நீ சுமந்த பிள்ளை
சிறுகொடிந்த கிள்ளை
என் கண்களும் முன்னெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாய், அன்னை ஓராலயம், அன்னை ஓராலயம், அன்னை ஓராலயம்.
அன்னை.